முதல்வர்
இன்னைக்குமே அவரு அலங்கார பதவிகளை கொண்டு ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்றாரு. கடுமையான விமர்சனங்களை சிஎம் முன் வச்சிருக்காரு. இதுக்கிடையே மம்தா பானர்ஜி கட்சியை சேர்ந்த கல்யாண் பானர்ஜி என்ன சொல்றாருன்னா, இது வந்து பொருத்தமில்லாத வார்த்தைகளை வந்து துணை ஜனாதிபதி பேசிக் கொண்டிருக்கிறார், அவர் பதவி விலக வேண்டும் சொல்றாரு. அதே மாதிரியா சிபிஐ கட்சியோட ராஜாவும் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக துணை ஜனாதிபதியை டார்கெட் பண்றதும் சரியா? அதையும் இப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, ஒட்டுமொத்தமா டார்கெட் பண்றாங்க அப்படின்றதோட நீங்க வந்து உங்க வரம்புக்கு மீறி பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. நம்ம வந்து பாத்துருக்கோம் இதுக்கு முன்னாடி
பதவி விலகணுங்கிறது கொஞ்சம் அதிகபட்சமானது இல்லையா?
இருந்த இல்ல பதவி விலக வேண்டும் ஏன் சொல்றாங்கன்னா, இப்ப அசிங்கப்படுறதுனாலதான் வந்து என்ன பண்றாரு ஆளுநர் RN Ravi அவரும் ஒன்னா சேர்ந்து மீட் பண்றாங்க.
ஓகே,
அது நம்மளுக்கு நடக்கிற
ஆமா, இன்னைக்கு அது ஒரு பெரிய பேசும் பொருளா மாதிரி இருக்கே.
அதுதான் அது வந்து சார், ஒரு வெத்து அதிகாரத்தாலே ஒண்ணும் பண்ண முடியாது. ரெண்டு வெத்து அதிகாரம் சேர்ந்து என்ன பண்ண முடியும்? இப்ப நம்ம வந்து என்ன பண்றோம், சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் எல்லாம் ஒன்று கூட்டுறோம். இது ஒரு ரப்பர் ஸ்டாம்ப், அது ஒரு ரப்பர் ஸ்டாம்ப், ரெண்டும் சேர்ந்து என்ன பண்ணும், ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் குத்துறதுக்கு போல ரெண்டு ரப்பர் ஸ்டாம்ப் குத்த போகுதுங்க. இதுல வந்து ஒரு பெரிய இதுல இருந்து அதிகார இதுல இருந்து நம்மளுக்கு வந்து ஒரு நெருக்கடி.
சரி.
அதனாலதான் சிஎம் ஸ்டாலின் வந்து ஆல் அவுட்டா போய் வைஸ் பிரசிடென்ட்டை வந்து போட்டு சாத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, 27ஆம் தேதிக்குள்ள, அக்டோபர் 27க்குள்ள வந்து சைன் பண்ணி அனுப்புங்க. நீங்க ஏன் வந்து முதலமைச்சர் கூட வந்து அன்பா பேசி பார்க்க கூடாது, ஒன்னா உட்காந்து டீ குடிக்க கூடாது அப்படிலாம் கேட்டுருச்சு.
ஆமா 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 ஆமா.
ஆனா இப்ப என்ன கோவம் வந்துட்டுன்னா, ஏன்டா இவ்வளவு தன்மையா உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம், 2 வருஷமா உங்ககிட்ட ஓடி ஆடிக்கிட்டு இருக்கோம், நீ எங்களையே மதிக்க மாட்ட, ஆனா நீ எப்படா என்ன அவமதிப்ப அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு ஈகோ வருது. இப்ப அதோட இன்னொரு பக்கம் பிரதிபலிப்பு தான், ஏய் என்னடா நீ ஈகோ காட்டுறியா, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமான்னு வைஸ் பிரசிடென்ட் ஒரு ஈகோ காட்டுறாரு.
எஸ்.
அதை வந்து ரொம்ப தெளிவா நேற்று வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்து அவுட் ஆஃப் லைன் சொல்லிட்டு ஒரு ஆர்டிகல் போட்டிருக்காங்க. அது பாத்தீங்கன்னா வைஸ் பிரசிடென்டா கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு.
ஓகே.
என்ன அப்படின்னா,
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர், இடதுசாரி சிந்தனையாளர் திரு Mathur Sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்,
முதல் முறையாக அறக்களத்தோடு இணைந்ததற்கு மிக்க நன்றி தோழர். முதல்ல
என்னை அழைத்ததுக்கு நன்றி தோழர்.
ஓகே, இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசும் பொருளாக இருப்பது ஆளுநருடைய அந்த அந்த அதிகாரம் என்னவென்று கேள்விக்குள்ளாக்கப்பட உச்சநீதிமன்ற தீர்ப்பு தான் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. துணை ஜனாதிபதி jagdeep dhankar இதுக்கு கடுமையாக எதிர்வினையாற்றிருக்கிறார். குறிப்பா வந்து 142 வந்து ஏவுகணை போல் பயன்படுத்துகிறார் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். அதெல்லாம் தாண்டி இது வந்து அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் தான் இருக்கின்ற வார்த்தையிலும் பயன்படுத்திருக்கிறார். முதல் முறையா அதை எப்படி பாக்குறீங்க?
jagdeep dhankar அவர்களுக்கும் ஆளுநர் RN ரவிக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, RN Ravi அப்படிங்கிறவர் வந்து கடைஞ்செடுத்த RSS முட்டாள். அதனால அவர் வந்து எப்ப பார்த்தாலும் ஜெய் ஸ்ரீராம, குழந்தை திருமணம் அப்படின்னு வந்து நேரடியாக வெளிப்படையாகவே என்ன சங்கி அப்படின்னு அறிமுகப்படுத்தி மாட்டிக்கிடுவார். ஜெகதீஷ் தங்கர் அப்படின்றவர் வந்து ஒரு பதப்படுத்தப்பட்ட காங்கிரஸ் சங்கி, காங்கிரஸ்ல இருந்து வந்தது அப்படின்றதுனால அவருக்கு வந்து பல வருஷமாக இந்த சட்டப்பிரிவுகள்லாம் தெரியும்.
ஓ.
அதனாலதான் ஆர்டிகல் 140, ஆர்டிகல் 200, ஆர்டிகல் 145ல மூன்றாம் பிரிவுல திருத்தம் ஏற்படுத்தணும் அப்படின்லாம் விவரமா சொல்றாரு.
சரி. ஆமா ஆமா ஆமா.
அவர் இப்ப கிடையாது, ஜனவரி 11, 2023 பாத்தீங்க அப்படின்னா அவர் என்ன சொன்னார்னா, கேசவானந்த பாரதி வழக்கு அப்படின்னு கொடுத்ததே வந்து நீதித்துறையின் வரம்பு மீறல். கேசவானந்த பாரதி கேஸ் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும்.
ம். ஓ.
இன்ன வரைக்கும் நம்ம இந்திய அரசியலமைப்பின் அடிநாதத்தை காக்கும் வழக்கு தான் பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரின்.
ஆமா.
இந்த இந்திய அரசியலமைப்போட அடித்தளம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நிர்ணயிச்சது. அதாவது நீங்க எந்த சட்டம் இயற்றினாலும் அதிகாரத்துறை, அதாவது வந்து லா மேக்கர்ஸ் லெஜிஸ்லேட்டிவ் வந்து என்ன சட்டம் இயற்றினாலும் அதாவது என்ன சட்டம் இயற்றினாலும் அது இந்த நாட்டில் மத நல்லிணக்கத்தையோ சம உரிமையோ கூட்டாட்சி தத்துவத்தையோ சிதைக்கும் வண்ணம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்த ஜட்மெண்ட்டை இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது லெஜிஸ்லேட்டிவ்க்கு, அதாவது சட்டம் இயற்றும் துறைக்கு கையில விலங்கு போட்டது போல ஆகிடுச்சு, இது ஜுடிஷியல் ஓவர் ஸ்டெப்.
ம். ஓ.
அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, அடுத்த முறை ஆட்சிக்கு வந்து அவர் அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தான்றதை பயன்படுத்த முடியாது இல்லையா Vice President. அதனால எதிர்காலத்துல நம்ம என்ன பண்ணணும்னா கேசவானந்த பாரதி வழக்க ரத்து செய்யறதுக்கான சட்ட வழி என்னன்றதை பார்க்கணும் அப்படின்னு பேசுறாரு.
ஓ. ஓ.
என்ன பேசுறாருன்னா, அது எந்த கண்டெக்ஸ்ட்ல அவர் பேசுறாரு அப்படின்னா பாருங்க, அதுக்கு வந்து ரெலவெண்டா இவர் என்ன பேசுறாரு, அதே ஜனவரி 11, 2023 அதை பேசுறாரு. ஜனவரி 26 குடியரசு தினத்தன்னைக்கு ஆளுநர் RN Ravi எப்ப 2023 என்ன பேசுனாருன்னா, இந்த நாடு வளர்ச்சி அடையாம இருக்கிறதுக்கு காரணமே நீதித்துறை இங்க இருக்கிற பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்க முடியாத அந்தஸ்துல இருக்கு, அது யாரும் எட்ட முடியாத, ரெண்டு பேரும் சேர்ந்து தாக்குறாங்க, கூட்டா சேர்ந்து தாக்குறாங்களா நீதித்துறை அப்படிங்கிற ஒரு பாசிஸ்ட் எதிரிய.
ம். ம். ஓ.
சோ அந்த மாதிரி அது எதுக்கு அப்படின்னா, Judicial appointments committee, national judicial appointments committee NJACன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதற்கான ஒரு சட்டத்தை வந்து 2015 வந்து மோடி அரசாங்கம் முன் வச்சது. அதை வந்து நீதித்துறை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சட்டம் செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லிடுச்சு. அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த கொலீஜியம் சிஸ்டம்ல தான் உங்களுக்கு நீதிபதியை சூஸ் பண்றாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அது நீதிபதியை சூஸ் பண்ணி அமைச்சா மத்திய அரசாங்கம் நிராகரிக்கலாம்.
ம். ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்கமா இவங்க சொல்ற மாதிரி நேஷனல் செக்யூரிட்டி ரீசன்ஸ், தேசிய பாதுகாப்பை சொல்லி அவங்களை நிராகரிக்கலாம், இல்ல வேறு காரணங்களுக்காக நிராகரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதுலதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யார் யாரெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி, இப்ப வந்து நம்ம ஜஸ்டிஸ் சந்துரு வந்து ஒரு கம்யூனிஸ்ட் சிந்தனையாளர் நம்மளுக்கு தெரியும்.
ஆமா.
அப்ப அவர் மாதிரி ஆட்களை இவங்க நிராகரிக்கலாம்.
ம்.
ஒரே ஒரு ஜட்ஜு கேரளால KM Joseph ஒரு ஜட்ஜு ஹிமாச்சல் பிரதேஷ்ல இவங்க ஆட்சியை கவிழ்க்கிறாங்க.
ஓ. ஓ. ம்.
எங்க மகாராஷ்டிரா மற்ற இடத்துலலாம் ஆட்சியை கவிழ்த்த மாதிரி இவங்க ஆட்சியை கவிழ்க்கும் போது அது சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி அவர் தீர்ப்பு கொடுத்துறாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக என்ன பண்றாங்கன்னா அவர் அப்பாயின்மெண்ட்டை நிறுத்தி வைக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட்.
ஓ.
அதே போல ஒரு ஜட்ஜு வந்து என்ன காரணத்துக்கு சொல்லி நிறுத்துறாங்க அப்படின்னா, அவர் கம்யூனிஸ்ட் மேடைகள்ல வந்து பங்கேற்றிருக்கிறாரு கேரளா ஜட்ஜு.
ம். ம்.
கேரளால கம்யூனிஸ்ட் மேடையில பங்கேற்கிறது அப்படிங்கிறது நீங்க டீ கடையில போய் டீ சாப்பிடுற மாதிரி, அங்க எல்லா மேடையும் கம்யூனிஸ்ட் மேடையும்.
ம். ம். சாதாரண.
நீங்க ஏதோ ஒண்டி கிண்டி வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க சங்கிகள், அப்படிதான். சோ அப்படி வந்து பல காரணங்கள் சொல்லி இப்போ வந்து ஜஸ்டிஸ் முரளிதரன் இருக்காரு. அவரு பாத்தீங்கன்னா டெல்லி இந்த கலவரங்கள் இருக்கு இல்லையா, அந்த கலவரத்தப்ப பாஜக அரசாங்கத்தை புடிச்சு திட்டுறாரு.
ம். ம். ம்.
அதே போல வந்து அந்த கபில் சர்மான்னு ஒருத்தன் வந்து ஒரு எம்பி வந்து கோலி மாறுன்னு சொல்லி இஸ்லாமியர்களை வந்து சுட்டுத்தள்ளுன்னு பேசணும் டெல்லியில, நீங்க பாத்திருப்பீங்க கலவரத்தின் போது.
ம். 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 ம்.
அவனை வந்து திட்டினாரு அப்படின்னு சொல்லி அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டிய சீனியர் மோஸ்ட் ஜட்ஜு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக விடல.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி வந்து நீதித்துறைக்கும் இவங்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் பெரிய சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. இதுல என்ன பண்ணுச்சுன்னா பாஜக அரசாங்கம் நீதித்துறையை முடக்குவதற்காக, சரி நீ என் சட்டத்தை செல்லுபடி ஆக்கலன்னு சொல்லிட்டு இல்ல, நான் தான் அப்பாயின்மெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இல்ல, இனிமேல் உனக்கு அப்பாயின்மெண்ட்டே கிடையாதுடான்னு சொல்லிட்டு ஒரு பல மாதங்கள் வந்து ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் அப்பாயின்மெண்ட்டை நிறுத்தி வச்சிருந்தது. இதுல கேஸ் எல்லாம் வந்து அடுக்கடுக்கா 50,000 கேஸ் 60,000 கேஸ்ன்னு போய் கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு பூட்டு போட்டாங்க.
ம். ம்.
எங்களால இனிமேல் வேலையே பார்க்க முடியாதுன்னு பூட்டு போட்டாங்க.
ம்.
அப்ப இருந்த தாக்கூர்ன்ற தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும், மோடிக்கு முன்னாடி அழுவாரு, ஐயா தயவு செஞ்சு எங்களை காப்பாத்துங்க, எங்களால வந்து ஃபங்க்ஷன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து நம்மளுக்கு வந்து தீபக் மிஸ்ரா, அப்புறம் வந்து போப்டே, அப்புறம் வந்து விநாயகர் ராமர் எல்லாத்தையும் கேட்டு தீர்ப்பு கொஞ்சம் கொஞ்சமா வந்து நீதித்துறையோட அதிகாரத்தை வந்து விட்டு கொடுத்தாங்க.
ஆமா.
இப்ப அதை விட்டு கொடுத்தாங்க அப்படின்னும் போது இதை நீதித்துறை திரும்ப எடுத்துக்குது இல்லையா, கையில எடுத்துக்குது இல்லையா, உடனே இவங்க எல்லாம் பதட்டமா வராங்க.
ம். ம்.
அதனாலதான் பாருங்க இந்த கவர்னர் வழக்குல முக்கியமான தலையீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீதித்துறைக்கு வந்து இத்தனை வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, 2 வருஷமா கவர்னர்ட்ட என்ன கேட்டு இருந்துச்சு, அந்த 27ஆம் தேதிக்குள்ள அக்டோபர் 27க்குள்ள வந்து சைன் பண்ணி அனுப்புங்க, நீங்க ஏன் வந்து முதலமைச்சர் கூட வந்து அன்பா பேசி பார்க்க கூடாது, ஒன்னா உட்காந்து டீ குடிக்க கூடாது அப்படிலாம் கேட்டுருந்துச்சு.
ஓகே. ம். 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 ஆமா. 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 ஆமா.
ஆனா இப்ப என்ன கோவம் வந்திருக்குன்னா, ஏன்டா இவ்வளவு தன்மையா உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம், 2 வருஷமா உங்ககிட்ட ஓரியாடிக்கிட்டு இருக்கோம், நீ எங்களையே மதிக்க மாட்ட, நீ வந்து முதல்வரை மதிக்காம போ, பிரதமரை மதிக்காம போ, எங்களை எப்படியா மதிக்காம இருப்பான்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த கோபம் வருகிறது.
ம். ம். ம்.
அந்த கோபம் வந்துன்னு சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுதுன்னா, என்னதான் நான் உனக்கு அடிமையா இருந்தாலும் எனக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்குல்ல, நீ ராமர் கோயிலை கட்டு, நீ என்னத்த வேணாலும் அட்டூழியம் பண்ணு, ஆனா நீ எப்படா என்ன அவமதிப்ப அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு ஈகோ வருது.
எஸ். கண்டிப்பா. ம்.
இப்ப அதோட இன்னொரு பக்கம் பிரதிபலிப்பு தான், ஏ என்னடா நீ ஈகோ காட்டுறியா, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமான்னு வைஸ் பிரசிடென்ட் ஒரு ஈகோ காட்டுறாரு.
எஸ்.
அதை வந்து ரொம்ப தெளிவா நேற்று வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்து அவுட் ஆஃப் லைன் சொல்லிட்டு ஒரு ஆர்டிகல் போட்டிருக்காங்க.
ம். ம்.
அது பாத்தீங்கன்னா வைஸ் பிரசிடென்டா கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு.
ஓகே.
என்ன அப்படின்னா, he has no locus standi. Locus ஸ்டாண்டினா அவருக்கு எந்த தலைமையிட்டு உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, If the news readers அப்படின்னு போட்டு, அதாவது வாசகர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், மாணவர்கள் இதை படிக்கும் மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், துணை அதிபர் சொல்லும் எதுவும் செல்லுபடி ஆகாது, நீங்கள் அது எதையும் பொருட்படுத்த தேவையில்லைன்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா போட்டிருக்கான்.
ம். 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 ஓ!
அப்ப பாருங்க இவ்வளவு அசிங்கப்படுற, இப்ப அசிங்கப்படுறதுனாலதான் வந்து என்ன பண்றாரு, ஆளுநர் RN Ravi அவரும் ஒன்னா சேர்ந்து மீட் பண்றாங்க.
ஓ! ஓகே.
அதாவது நம்மளுக்கு நடக்கிற
ஆமா, இன்னைக்கு அது ஒரு பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கே.
அதுதான் அது வந்து சார், ஒரு வெத்து அதிகாரத்தாலே ஒண்ணும் பண்ண முடியாது. ரெண்டு வெத்து அதிகாரம் சேர்ந்து என்ன பண்ணும்? இப்ப நம்ம வந்து என்ன பண்றோம், சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் எல்லாம் ஒன்று கூட்டுறோம்.
ம்.
அதாவது இங்க இருக்கிற தென்னிந்திய மாநிலங்கள்ல டீலிமிட்டேஷனுக்கு எதிராக, ஜிஎஸ்டி வரிக்கு எதிராக ஒன்று கூட்டுறோம், இல்ல நீட்டுக்கு எதிராக, இந்த மாதிரி வந்து ஒன்று கூட்டுறோம்.
ம்.
அதுல அதிகாரம் இருக்கு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஒன்றா கூடுறதுல ஒரு பெரிய வந்து மக்கள் திரள் பின்னாடி இருக்கு. இது ஒரு ரப்பர் ஸ்டாம்ப், அது ஒரு ரப்பர் ஸ்டாம்ப், ரெண்டும் சேர்ந்து என்ன பண்ணும், ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் குத்துறதுக்கு போல ரெண்டு ரப்பர் ஸ்டாம்ப் குத்த போகுதுங்க.
ம்.
இதுல வந்து ஒரு பெரிய இதுல இருந்து அதிகார இதுல இருந்து நம்மளுக்கு வந்து ஒரு நெருக்கடி.
சரி.
அதனாலதான் சிஎம் ஸ்டாலின் வந்து ஆல் அவுட்டா போய் வைஸ் பிரசிடென்ட்டை வந்து போட்டு சாத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த 2 வருஷம் நீதிமன்ற போராட்டங்கள் என்ன தெரிஞ்சு போச்சு, நீ என்ன பண்ணுவ மிஞ்சி போனா இந்த மாதிரி ஏதாவது அறிக்கை விட்டுட்டு இருப்ப.
ம். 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 ம்.
இப்ப ஆளுநர் RN ரவியோ ஜெகதீஷ் தங்கரோ பண்றத என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களோட ரப்பர் ஸ்டாம்ப் போஸ்ட்னு அவங்களுக்கு தெரியும். அதை வச்சுக்கிட்டு அவங்க இந்த பில்ஸை முடக்கிறது அப்படிங்கிறத தாண்டி, மசோதாக்களை முடக்கி வைத்திருப்பதை தாண்டி அரசியல் படுத்துறாங்க. மாணவர்கள்ட்ட போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்றதாகட்டும், மாணவர்கள்ட்ட போய் சனாதன தர்மத்தை பேசுறதாகட்டும், மாணவர்கள்ட்ட போய் நீட்டை நான் வந்து அனுமதிக்கவே மாட்டேன்னு சொல்றதாகட்டும், அந்த போஸ்ட்டை வச்சுக்கிட்டு அந்த போஸ்ட் தர விசிபிலிட்டில இருந்து அரசியல் படுத்துறாங்க.
சரி.
இந்த நாட்டுல வந்து நீதித்துறையின் மீது ஒரு அவமதிப்பு, அவமரியாதையை ஏற்படுத்துறாங்க, அவ நம்பிக்கையை ஏற்படுத்துறாங்க.
ம். ம்.
அப்ப என்ன பண்றாரு முதல்வரும், சரி நீ எதானே பண்ற, இப்ப நான் திருப்பி அடிச்சா உன்னால திருப்பி அடிக்கவே முடியாது, திருடனுக்கு தேள் கடிச்ச மாதிரி பொத்திக்கிட்டு இருக்கணும்.
ம். ம்.
ஏன்னா உனக்குன்னு எந்த அதிகாரமும் கிடையாது.
ம். ம்.
உன்னை அடிச்சேன்னு என்ன பண்ணுவான் அவன், வந்து நிதி தர மாட்டேன்னு. யாரு? ஒன்றிய அரசாங்கம். ஏன்னா நீ தான் ஏற்கனவே நிதி தர மாட்டிய, அப்புறம் என்ன பண்ணி விட போற?
ம். ம்.
I have nothing to lose. ஏன்னா எனக்கு இழப்பதற்கு எதுவுமே கிடையாது, வெல்வதற்கு எல்லா மாநில உரிமையும் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பயங்கரமா வந்து ஜெகதீஷ் சங்கரை வந்து போட்டு வெளுத்திருக்காரு முதல்வர்.
ம். ஆமா, இன்னைக்குமே அவரு அலங்கார பதவிகளை கொண்டு ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்றாரு. கடுமையான விமர்சனங்களை சிஎம் முன் வச்சிருக்காரு. இதுக்கிடையே மம்தா பானர்ஜி கட்சியை சேர்ந்த கல்யாண் பானர்ஜி என்ன சொல்றாருன்னா, இது வந்து பொருத்தமில்லாத வார்த்தைகளை வந்து துணை ஜனாதிபதி பேசிக் கொண்டிருக்கிறார், அவர் பதவி விலக வேண்டும் சொல்றாரு. அதே மாதிரியா சிபிஐ கட்சியோட ராஜாவும் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக துணை ஜனாதிபதியை டார்கெட் பண்றதும் சரியா? அதையும் இப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல ஒட்டுமொத்தமா டார்கெட் பண்றாங்க அப்படின்றதோட நீங்க வந்து உங்க வரம்புக்கு மீறி பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. நம்ம வந்து பாத்துருக்கோம் இதுக்கு முன்னாடி
பதவி விலகணுங்கிறது கொஞ்சம் அதிகபட்சமானது இல்லையா?
இருந்த இல்ல பதவி விலக வேண்டும் ஏன் சொல்றாங்கன்னா, பதவி வந்து அவர் வேற எதுலயும் கருத்து சொல்லும் போது அவர் போய் வந்து மகாத்மா காந்திக்கு வந்து மாலை போட்ட போது, அம்பேத்கருக்கு மாலை போட்ட போதெல்லாம் யாரும் அவர் பதவி விலகணும்னு சொல்ல. நீ அந்த பதவியோட வரம்பை மீறுற, அதுவும் வரம்பு மீறுற அப்படிங்கிறது இல்லாம இப்போ ஒன்ன மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் கூட்டு சேர்த்துக்கிட்டு வர வந்து இந்த குட்டிச்சவத்துல உட்காந்துட்டு ஒம்புழுப்பானுங்களா, அந்த மாதிரி ஒம்புழுக்கிற.
ம்.
ஏன்னா நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்தானே பாருங்க, RN Ravi ஒரு ஸ்டேட்மெண்ட், கேரளால இருக்கிற கவர்னர் ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ம்.
கேரளால இருக்கிற கவர்னர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து நீதிமன்றம் என்ன ஜுடிஷியல் அட்வென்ச்சரிசம், அதாவது வந்து சாகசவாதம் பண்ணுது ஜுடிஷியரி அப்படின்னு.
ஆமா, ஆமா. ம், ம்.
இப்ப நீதித்துறைக்கு மேல நீங்க எல்லாரும் கேங் பண்ணிக்கிட்டு எல்லாரும் கூட்டு சேர்ந்து அடிக்கும் போது அப்ப இந்த நீதித்துறை எதை காக்கிறது?
ம்.
இந்திய அரசியலமைப்பை காக்கிறது அப்படின்னும் போது அது மேலதான் நீங்க தாக்குதல் தொடுக்கிற மாதிரி. அப்ப நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்களும் இந்த அரசியலமைப்பை நம்புகிறவர்கள், அதை தூக்கி பிடிப்பவர்கள், அது அழிந்து போகக்கூடாது, அதுல இருக்கும் உரிமைகள் எல்லாம் காக்கப்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவோம்? திருப்பி அடிக்க தான் செய்வோம் அப்படின்ற மேனிக்கு தான் எல்லாரும் பண்றாங்க.
ம்.
அதனாலதான் வந்து திருப்பி அடிக்கப்படுது இல்லையா? ஏன்னா நீ ஒவ்வொரு முறையும் நீ வந்து திமுக விமர்சிச்சுட்ட, காங்கிரஸ் விமர்சிச்சுட்ட, டிஎம்சியை விமர்சிச்சுட்டன்ற இங்க பேச்சு கிடையாது. அது எப்பயுமே திராவிடியன் மாடலை பத்தி கவர்னர் பேசிக்கிட்டு இருக்காரு அதெல்லாம்.
ம், ம்.
ஆனா இதன் வழியை நீங்க என்ன பண்றீங்கன்னா இங்க இருக்கிற இந்திய அரசியலமைப்பின் மீது வந்து தாக்குதலை தொடுக்கிறீங்க. ஒண்ணும் இல்ல, அந்த 142 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த 142 அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஜஸ்டிஸ், முழு நீதியை வழங்குவதற்கான அதிகாரத்தை சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்திருக்கிறது.
ம், ம்.
ஏன்னா நீங்க வந்து ஒரு ஆர்டரை போடுவீங்க, ஒரு சட்டம் இருக்கும், அதை இயற்றவே மாட்டீங்க அப்படின்னா அந்த மக்கள் என்ன ஆவாங்க? அப்ப அந்த இடத்துல ஒண்ணும் இல்ல, ஒரு காம்பன்சேஷன் கொடுக்கணும். நீங்க ஒரு இடத்துல வந்து 5000 மக்களை வந்து அப்புறப்படுத்திட்டீங்க ஒரு டேம் கட்டுறதுக்கு, அவங்களுக்கு வந்து இத்தனை ஆண்டு காலத்துக்குள்ள நீங்க வந்து காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு இருக்கு. ஆனா 10 வருஷம் கழிச்சும் காம்பன்சேஷன் கொடுக்கல, அவங்க எல்லாம் வந்து நடுத்தெருவுல இருக்கிறாங்க, பிளாட்ஃபாரத்துல தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னும் போது நீதிமன்றம் அதுல தலையிட்டு அவங்களோட வாழ்வுரிமை, அந்த ஆர்டிகல் 21 படி வாழ்வதற்கான ரைட் டு லைஃப் படி அவங்களுக்கு நீ வந்து உடனடியாக நீ வந்து காம்பன்சேஷன் தரணும், இல்ல மாற்று வீடு தரணும் அப்படின்னு ஆர்டர் போடலாம். அப்ப அந்த நீதியை உறுதி செய்வதற்கான கான்ஸ்டியூஷன்ல இருக்கிற அந்த பிரிவையை நீ என்ன பண்ற அப்படின்னா, இது தேவையில்லாத பிரிவு அப்படின்னு நீ பேசுற அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த கான்ஸ்டியூஷனோட ஆத்மாவே நீ வந்து குலைக்கிற அப்படின்னு அர்த்தம். அப்ப அப்படி இருக்கும்போது நீ பதவி விலகு தான் வேணும்.
ம், ம்.
ஏன்னா நீ இருக்கிற பதவிக்கு பேரு கான்ஸ்டியூஷனல் பொசிஷன் தான். கவர்னர் ஆகட்டும், துணை ஜனாதிபதி ஆகட்டும், கான்ஸ்டியூஷனல் பொசிஷன் தான்.
ம், ம்.
அப்ப கான்ஸ்டியூஷனல் பொசிஷன்ல இருந்துகிட்டு ஆளுநர் என்ன பேசுறாரு? கான்ஸ்டியூஷன்லாம் இப்ப வந்தது, நம்ம சாஸ்திரங்கள்ன்றது வந்து 2000 3000 வருஷமா இருக்குது, அப்ப இதை விட அதுதான் பெருசுன்னு பேசுறாரு.
ஆமா.
இது எவ்வளவு வேடிக்கையா இருக்குதுன்னு பாருங்களேன். பால் ஊத்துறவர் உங்கள்ட்ட வந்து பால்லாம் சத்தே இல்லம்மா, நீங்க வந்து வந்து பவுடர் பால் வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு பேசிட்டு இருந்தா அப்புறம் எதுக்கே நீ பால் ஊத்துறேன்னு கேட்போம்ல.
ம், ம், ம்.
அந்த மாதிரிதான் வந்து நீ வச்சிருக்கிறத கான்ஸ்டியூஷனல் பொசிஷன்.
ம், ம்.
ஆனா கான்ஸ்டியூஷன் போய் மணி அடிக்க வேண்டியதுதானே. கான்ஸ்டியூஷனோட சாஸ்திரங்கள் பெருசு, போய் கோயில்ல மணி அடி, இல்ல வந்து பாபா ராம்தேவ் கூடயோ நித்யானந்தா கூடயோ கைலாசத்துல போய் உட்காந்துட்டு மந்திரம் ஓது, வேற ஏதாவது வந்து புராணங்களை வாசி.
ம், ம்.
எதுக்கு வந்து கவர்னரா வந்திருக்கிற, எதுக்கு வைஸ் பிரசிடண்டா வந்திருக்க? அப்ப அதான் சொல்றாங்க, நீங்கள் பதவி விலகிக் கொள்ள வேண்டும்ன்றதை நம்ம மரியாதையா எடுத்துக்கணும். ஐயா உங்க திறமைக்கு ஏத்த பதவி இது இல்லைங்கய்யா, நீங்க உங்க வந்து ரொம்ப திறமை படைத்தவங்க, நீங்க சாஸ்திர திறமை படைத்தவங்க, உங்களுக்கு வந்து இந்த கான்ஸ்டியூஷன் எல்லாம் சின்னது இல்லையா, ஒரு 100 வருஷ விஷயம் அது.
ம், ம். ம், ம், ம்.
இதை விட்டுட்டு உங்கள் தகுதிக்கு ஏற்றாற் போல ஒரு நல்ல சைஸ்ல மணி எடுத்துக்கிட்டு போய் அடிங்கய்யா.
ம், ம்.
ஏன்னா இப்ப ரங்கராஜ் பாண்டே அப்படிதான் சொல்றாரு.
ம், ம்.
ரங்கராஜ் பாண்டே என்னன்றாருன்னா, கவர்னருக்கு தான் எல்லா தகுதியும் இருக்கு அப்படின்னா அந்த தகுதி எங்க இருந்து வருது? கான்ஸ்டியூஷன்ல சொல்லல. கான்ஸ்டியூஷன்ல கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி அரசியல் நிர்ணய சபை விவாதத்துல என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி, ரப்பர் ஸ்டாம்ப்ன்ற வார்த்தை ஆளுநர் RN ரவியும் சரி Vice President Dhankharரும் சரி கடந்த காலத்துல வந்து அந்த ரப்பர் ஸ்டாம்ப்ன்ற வார்த்தைக்கு வந்து ரொம்ப கொந்தளிச்சிருக்காங்க.
ம்.
என்ன ரப்பர் ஸ்டாம்ப்லாம் சொல்றாங்க அப்படின்ற அளவுக்கு கொந்தளிச்சிருக்காங்க.
ம்.
ஆனா நீங்க அரசியல் நிர்ணய சபை விவாதத்துல இந்த ரப்பர் ஸ்டாம்ப்ன்ற வார்த்தை இருக்குது.
ம்.
ஏன்னா வந்து
ஓ!
ஆமா, நம்ம கிருஷ்ணமாச்சாரி சொல்றாரு, டிடிகே சாலை இருக்கு இல்லையா, இந்தியாவின் முதல் அரசியல்வாதி ஊழல் வழக்கில் பதியப்பட்ட ஊழல்வாதி கிருஷ்ணமாச்சாரி என்ன சொல்றாரு, அவரை தேர்ந்தெடுக்கணும், யார, ஆளுநரை வந்து தேர்ந்தெடுக்கணும், அதாவது நியமிக்காம வாக்குகள் மூலம் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றாரு.
ம். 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 முதல் ஊழல்வாதி.
அப்பதான் அம்பேத்கர் சொல்றாரு, ஐயோ ஏற்கனவே அது வெத்து பதவி தான் வச்சிருக்கிறார், அதுக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது, அதுக்கு போய் எதுக்கே எலெக்ஷன் திருப்பி காசுலாம் செலவு பண்ணிக்கிட்டு அது இருக்கிறத எடுத்துட்டு போட்டோம்.
ம். ம்.
ஆக்சுவலி அம்பேத்கர் நொந்துக்கிறாரு. இவங்க வந்து எப்படி சொல்றாங்கன்னா, அம்பேத்கர் வந்து கவர்னர் பதவி வந்து அதிகாரம் தரணும்னு சொன்னார். கவர்னர் பதவி அப்படி சொல்லல அவரு. ஐயா நீங்க வந்து ஆங்கிலேயர் அரசுல கவர்னருக்குன்னு ஒரு அதிகாரம் இருந்துச்சு, அந்த கவர்னர் பதவின்னு இருந்தது. ஆங்கிலேய அரசாங்கத்துல இருந்துச்சு அப்படின்றதுனாலயே அப்படியே அதை தூக்கி வச்சுக்கிறீங்க, ஆனா இதை வந்து ரப்பர் ஸ்டாம்பா வச்சுக்கிறீங்க, எதுக்கே அப்படி சும்மா வெத்தா வச்சுக்கிட்டு?
ம். ம்.
ஒண்ணு வச்சா ஏதாவது அதிகாரம் இருக்கணும், இல்ல அதுக்கு ஒரு செயல்பாடு இருக்கணும், இல்லையா அதை தூக்கி போட்டுரு அப்படின்னு பேசுறாரு. அப்படிதான் பேசுறாரு இல்லையா? அதுலயே வந்து தெளிவா அவர் சொல்றாரு, அம்பேத்கரே அரசியல் நிர்ணய சபை இதுலயே சொல்றாரு, இன்னைக்கு இருக்கிற அரசியல் அமைப்பின்படி ஆளுநருக்கு ஃபங்க்ஷன்ஸ், அதாவது அவருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு தான் இருக்கும் இல்லையா, அவருக்குன்னு எந்த பவர்ஸும் கிடையாது.
ஓ! ஓ! ம்.
ஃபங்க்ஷன்ஸ், பவர்ஸ், நீங்க உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது.
ம். ம்.
நீங்க வந்து ஒரு போஸ்ட் மாஸ்டர் மாதிரி இங்க இருந்து போய் பிரசிடென்ட்டை கொடுக்கறதுன்னு உங்களுக்கு ஒரு வேலை தான் இருக்கும் இல்லையா, எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கரும் சொல்றாரு.
ம்.
உங்களுக்கு வந்து பொம்மாய் கேஸ்ன்னு சொல்லிட்டு 90கள்ல ஒரு கேஸ் இருக்கு. அதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கவர்னர் சும்மா சும்மா வந்து அரசுகளை வந்து இது பண்ணுவாங்க, கலைப்பாங்க, மாநில அரசுகளை கலைப்பாங்க.
ம். ஆமா, கலைச்சிட்டு இருக்காங்க.
அதை சாக்கா வச்சுக்கிட்டு காங்கிரஸ் அப்ப அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு.
எஸ்ஆர் பொம்மை.
அப்ப வந்து பொம்மாய் கேஸ் என்ன சொல்லுச்சுன்னா, இல்ல இப்படி எல்லாம் பண்ண முடியாது தம்பி, நீ ஏன் அரசை கலைக்கிறன்றதை நீதிமன்றம் கேட்கலாம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்தது. ஏன் அப்படின்னா நீங்க அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாநில அரசோட அதிகாரங்கள் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சது.
ம்.
லாலு பிரசாத் யாதவ், நிதிஷ்குமார், ஏற்கனவே இங்க திமுக அப்படின்ற எல்லா தேவகவுடா எல்லாரும் சேர்ந்து எதிர்க்கும் போது நீதிமன்றத்துக்கு ஒரு அழுத்தம் இருந்தது.
ம். ஆமா.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதை திரும்ப கொண்டு வந்த மாதிரி ஸ்டாலின் தலைமையிலான இந்த தென்னிந்திய அரசாங்கங்களாகட்டும், பஞ்சாப் ஆகட்டும், வெஸ்ட் பெங்கால் ஆகட்டும், எல்லாரும் ஒரு கூட்டா சேர்ந்திருக்கும் போது நீதித்துறையால எஸ்கேப் ஆக முடியல.
அதனாலதான் நம்ம சொல்றோம், நீதித்துறைக்கே அழுத்தம் தரணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு ஒரு மக்கள் திரள் வேணும்.
ஓ!
நீதித்துறை பாத்தீங்கன்னா இப்ப ஜல்லிக்கட்டு அப்படின்றது என்னது?
கண்டிப்பா.
ஜல்லிக்கட்டு வந்து நீதித்துறை வந்து அங்க டெல்லியில உட்காந்துக்கிட்டு நம்ம கலாச்சாரத்தை என்ன பண்ணணும்.
ம்.
இப்ப ஜல்லிக்கட்டு வந்து பிற்போக்கானது இல்ல அதுக்குள்ள என்ன சாதியம் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா அதை நம்ம தீர்மானிக்கணும், அதை அங்க உட்காந்துட்டு தீர்மானிக்க கூடாது அப்படின்றதான் அங்க போராட்டமாக இருந்தது.
ஓகே.
அப்ப அப்படி இருக்கும்போது மக்கள் அழுத்தம், மக்கள் திரள் அழுத்தம் அப்படிங்கிற போது நீதித்துறையாலையும் தாக்கு பிடிக்க முடியாது.
ஓகே, ஓகே.
இன்னைக்கு அது வந்து மாநில அரசாங்கங்களின் பிரதிநிதிகளாக பிரதிபலிச்சிருக்கு அப்படின்னா இவங்க மேலும் பதட்டம் அடைகிறாங்க.
ம், ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு இந்த கேஸ்ல இவங்க இப்படி கொடுத்துட்டாங்கன்னா நாளைக்கு நீட்டு விவகாரத்திலயோ இல்ல சிஏ விவகாரத்திலயோ அந்த மாதிரி.
கண்டிப்பா.
ஏன்னா இப்ப வக்குல பாத்தீங்கன்னா, வக்குல வந்து துஷார் மேத்தா கேட்டிருக்காரு.
வக்ஃபு.
வக்ஃபு பில்ல வந்து துஷார் மேத்தா வந்து ரொம்ப முந்திரி கொட்டை மாதிரி போய் பதில் சொல்லியிருக்காரு.
ம், ம்.
சஞ்சீவ் கண்ணா வந்து நாம் இத்தனை காலம் கேட்டுக்கொண்டிருக்கும் கேள்வியை நீங்க யோசிச்சு பாருங்க, நீதிமன்றம் இதற்கு முன்னாடி இந்த கேள்வியை எழுப்பியதில்லை. மக்கள் மன்றத்தில் நம்மை போன்றவர்கள் எல்லா மொழியிலும், அது ஹிந்தியிலே ஆகட்டும் மராட்டில ஆகட்டும், இந்த கேள்வியை முன்வைப்பதனால நீதிபதி வைக்கிறார். என்ன கேள்வி அப்படின்னா, நம்ம இங்க கேட்டிருக்கோம், ஏண்டா வக்ஃப் வாரியத்துல வந்து இஸ்லாமியர் அல்லாதவரை புகுத்துறிய, அதே போல நீ வந்து இந்து அறநிலைத்துறையில இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை வச்சுவியா அப்படின்னு நம்ம கேட்கறோம் இல்லையா? அதே கேள்வியை சஞ்சீவ் கண்ணா கேட்டு, சஞ்சீவ் கண்ணா கேட்ட அந்த கேள்விக்கு இதுக்கே இவங்களுக்கு பயம்.
ம். ம், ம். ஆமா, ஆமா.
என்னடா நீதித்துறை இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இது ஒரு அரசியல் கேள்வி, இது நீதி கேள்வி அப்படின்றத விட இது ஒரு அரசியல் கேள்வி.
ம், ம்.
அதை கேட்ட உடனே துஷார் மேத்தா என்ன பண்றாருன்னா, பதிலுக்கு ரொம்ப ராஜதந்திரியா பதில் சொல்ற மாதிரி, நீதிபதி அவர்களே, அங்க வந்து இந்துக்கள் அல்லாதவர்கள் இருப்பார்கள், இல்ல இந்து இஸ்லாமியர் அல்லாதவர் வந்து வக்வாரிய சட்டத்தில் இருப்பதனாலேயே அங்க நீதி நிலைநாட்டப்படாது, அங்க வந்து இஸ்லாமிய மதத்தோட தனி உரிமை பறிக்கப்படும் அப்படின்னா நீங்க கூட தான் நீதிபதி அவர்களே இஸ்லாமியர் அல்லாதவர், இந்த பெஞ்சு எல்லாமே வந்து இஸ்லாமியர் அல்லாதவர் தான், நீங்க எப்படி வக்ஃப் சட்டத்தை விசாரிக்கலாம் அப்படின்னு கேக்குற.
அரசியல் கேள்வி. ம்.
அப்படி பாருங்க, நம்ம ரொம்ப நாளா கேட்டிருக்கோம், ஏன்டா ரிசர்வேஷனை எல்லா பார்ப்பன ஜட்ஜுகளும் உட்காந்துட்டு என்னடா தீர்ப்பு கொடுத்துருக்கீங்க நம்ம கேட்டிருக்கோம்.
ஓ!
இன்னைக்கு இவன் முற்போக்கா பேசுற மாதிரி ஜட்ஜு கிட்ட எப்படி கேட்கறான்.
ம்.
ஜட்ஜு வந்து என்னன்னு இருக்காரு, யோ வக்கு வாரியமும் கோர்ட்டும் ஒண்ணு கிடையாது, அது ஒரு மதத்துக்கான ஒரு நிறுவனம், நீதிமன்றம் தான் அப்படி கிடையாது.
Okay, okay. ம். எஸ்.
நாங்க நீதிபதிகள் அப்படின்னு உட்காந்துட்டாலே நாங்கள் மத சார்பற்ற நபர்கள் அப்படின்ற அடிப்படையில தான் இந்த நீதிமன்றம் இயங்குது. அதனால இந்த கேள்வியெல்லாம் இங்க வந்து கேட்காதன்னு துஷார் மேத்தாவை அடி பலத்த அடியை கொடுத்து வெளில அமிச்சார்.
ம். ஆமா, ஆமா.
இதை பார்த்தா இப்ப வந்து அவங்களுக்கு பயம் வருது.
ஓகே.
ஏன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆனா இதுல நம்ம ஒரு கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம இப்படி ஃபயர் விட்டுருவோம் நீதிபதிகளுக்கு.
ஓகே.
சந்திரசூட் இப்படிதான் வந்து கவர்னரை பிடிச்சி திட்டினோடனே ஆஹா ஓஹோன்னு ஃபயர் விட்டோம்.
ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தா சந்திரசூட் என்ன பண்ணான்னு தெரியும்.
<laughs>
சந்திரசூடோட தகப்பனார் அவரு அப்படிதான் பயங்கர முற்போக்கான நீதிபதி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா எமர்ஜென்சி அப்ப எமர்ஜென்சி வந்து நியாயம்தான் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டு போனோம். எல்லா முற்போக்கு நீதிபதிகளும் இப்படி மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஆமா.
ஆனா இதுல என்ன அப்படின்னா, சஞ்சீவ் கண்ணாவுக்கு ஏன் இப்ப நீதிமன்றத்து மேல இவ்வளவு தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னா, சஞ்சீவ் கண்ணாவுக்கு மே மாசத்துல முடியுது, அவரோட டென்யூர் முடியுது, அவர் ரிட்டையர் ஆக போறாரு.
எஸ். ஆமா, ஆமா.
அப்ப இந்த தாக்குதல் நடத்தினா தான் புதுசா கவாய் வர்றாரு.
கவாய்க்கு ஒரு அழுத்தம் இருக்கும்.
ஆமா
கவாய் வந்து எப்பயுமே எப்படி பார்க்கப்பட்டவர்னா ஆளும் வர்க்கத்துக்கு கொஞ்சம் சாதகமான நபர் தான் அப்படின்னு பார்க்கப்பட்டவர். அப்ப அவருக்கு ஒரு வார்னிங்கா தான் இதை பண்றாங்க அப்படின்னும் போது நம்ம எல்லாரும் கூட்டு சேர்ந்து சிபிஐ, டிஎம்கே, டிஎம்சி, காங்கிரஸ் எல்லாரும் சேர்ந்து வைஸ் பிரசிடண்ட் அதிக காரணம் என்ன அப்படின்னா, புதிய நீதிபதிக்கு சொல்லிக்கிறது என்னன்னா, டேய் நீ அவன் அழுத்தம் போடுறான் அப்படின்னு பயப்படாத, இல்ல அவன் அழுத்தம் போடுறான் அவன் பக்கம் சாஞ்சிடலாம்னு நினைக்காத, நாங்களும் அழுத்தம் தருவோம், நாங்களும் அதற்கான மக்கள் போராட்டங்கள் எடுக்க ரெடியாக இருக்கிறோம், இல்ல சட்ட ரீதியாக என்ன செய்வதற்கு ரெடியா இருக்கிறோம்.
ஆமா. ம் ம்
ஏன்னா இந்த ஆளுநரோட தீர்ப்பு அப்படிங்கிறத நம்ம ஒரு தீர்ப்புல வாங்கிடல, நம்ம போய் 3 வேற வேற கேஸ், அது கவர்னர் கேஸ் ஆகட்டும், இந்த பில்ஸ் கேஸ் ஆகட்டும், நீட் கேஸ் ஆகட்டும், விதவிதமான கேஸ்களை போட்டு ஒவ்வொரு அதிகாரத்தை வந்து பறிக்கிறோம் நம்ம.
ம் ம். ஆமா.
அதாவது அவரே கையில எடுத்துக்கிட்டார், அரசியலமைப்புல இல்லாத அதிகாரத்தை கையில எடுத்துக்கிட்டா ஒவ்வொரு அதிகாரமா பறிக்கிறோம் இல்லையா? அப்ப இந்த கூட்டாச்சே இவங்க கூட்டா சேர்ந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதே போல நாங்க பல கேஸ் தொடுப்போம், உனக்கு தலைவலி கொடுப்போம், அதனால நீ வந்து அரசியலமைப்பின் சார்பு நடந்துக்கோ, இவங்க மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க சார்பா இருக்கான்ற ஒரு மெசேஜ் கொடுக்கறதா நம்ம வந்து இப்படி கூட்டா சேர்ந்து இந்த குரலா ஒலிக்கிறது, அது ரொம்ப தேவை அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் ம். ஓகே, இறுதியா ஒரு கேள்வி. ஆனாலும் கூட ஒரு ஒரு அதிகார மோதலாக இது வந்து மக்களிடம் பேசப்படுது இல்ல. துணை ஜனாதிபதியா இருக்கட்டும், இன்னைக்கு ஆளுநர் போய் ஆளுநர் போய் இன்னைக்கு துணை ஜனாதிபதி சந்திக்கிறதா இருக்கட்டும், இது ஒரு மோதல் போக்காக விரிவடையாதா? இது வந்து ஒரு தெரிஞ்சோ தெரியாம ஒரு சலசலப்பை தொடர்ந்து உருவாக்குச்சுனாக்க அது மக்கள் வந்து அதுல ஒரு சிக்கலுக்கு ஆளாக மாட்டார்கள் என்ற கேள்வி இதுதான். இறுதி என்ன சொல்ல வரீங்க?
கண்டிப்பாக இது வந்து மக்கள் ஒரு குழப்பத்தை, ஆனா இது ஜனாதிபதி ஆளுநர் அப்படின்னு பேசுறது வந்து மக்கள்கிட்ட போய் சென்றடையுமா அப்படிங்கிறத விட மாணவர்கள் இளைஞர்கள்ட்ட தான் மோஸ்ட்லி சென்றடையுது. ஏன்னா சாமானிய மக்களுக்கு வந்து கவர்னர் என்ன பண்றாரு, ஜனாதிபதி என்ன பண்றாருலாம் ஒரு கவலையும் கிடையாது.
ம், ம்,
நீங்க வந்து அப்துல் கலாம் மாதிரி வந்து ஒரு அறியப்பட்ட ஜனாதிபதியா இருந்தபோது மட்டும்தான் இங்க குடியரசுத் தலைவருக்குன்னு ஒரு மவுஸ் இருந்தது.
ம்.
இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்க யோசிச்சு பாருங்க, சாமானிய மக்கள்கிட்ட அப்துல் கலாம் இல்ல அதுக்கு முன்னாடி நாராயணன் தவிர வேற யாராவது ஒரு 2 ஜனாதிபதி பேரை சொல்ல சொன்னீங்கன்னா தெரியவே தெரியாது. அப்படிதான் இருந்தது. அப்ப மக்கள் அப்படிங்கிறத படித்த இளைஞர்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படலாம்.
இல்ல இல்ல.
ஆனா இந்த குழப்பம் நியாயமான குழப்பம், இந்த குழப்பம் மிக மிக தேவையான குழப்பம். நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த தேர்தல் சமயத்துல தேர்தலை வந்து அம்பலப்படுத்துறது, தேர்தல் கட்சிகளை அம்பலப்படுத்துவது, பொதுவா வந்து பொது உடைமைவாதிகளை என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பாராளுமன்ற ஜனநாயகத்தின் மோசடி என்ன அப்படின்றத மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்றோம்.
ம்
அப்படிதான் வந்து அடிப்படையா தேர்தல் புறக்கணிக்கிற தோழர்கள் எல்லாம் சொல்றது உண்டு.
ம் ம்.
பெரியாரே அந்த நிலைப்பாட்டுல தான் இருந்தாரு. இவங்க வந்து திருட்டு பசங்க, இவங்களை நம்ம அம்பலப்படுத்தணுன்ற நிலைப்பாட்டுல இருந்தார் இல்லையா?
<laughs>
இப்ப அதற்கு இப்ப அந்த நிலைமைக்கு நம்ம இன்னும் மக்களை கூட்டிட்டு போல, மக்களோட அந்த புரட்சிக்கு தயார்படுத்தப்படல.
கண்டிப்பா.
அப்ப அப்படி இருக்கும்போது என்ன பண்ணும்னா, மக்களின் அதிகாரத்தை பறிக்கிற இப்ப அந்த அந்த முழக்கமே எதுக்கு அப்படின்னா, ஒரு சில கூட்டங்கள் சேர்ந்துகிட்டு இங்க பெருவாரியான மக்களை வஞ்சிக்கிறது அப்படின்றதான். அதுல முதல் படி பாத்தீங்கன்னா ஆளுநர், ஜனாதிபதி பதவிகளா தான் இருக்கு.
ம்
ஏன்னா இவங்க தேர்ந்தெடுக்கப்படாத நபர்கள், இவங்க மக்களோட வாழ்க்கையில தலையிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது இவர்களோட வெத்து அதிகாரத்தையும் இவர்கள் அதிகார மீறலையும் மக்களுக்கு அம்பலப்படுத்துறது தேவையா இருக்குது.
ம் ம்
அதுக்கு இந்த சலசலப்பு ஒரு வழிவகுக்கும் அப்படிங்கிறதுனால இது ஒரு ஆரோக்கியமான சலசலப்பு. இளைஞர்கள் மத்தியில நம்ம பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்த்தலாம். இது பாரு, இது ஆட்டு தாடி தாண்டா, இது சிங்கம் கிடையாதுடா, அதுவும் பாருடா, அது வந்து ரப்பர் ஸ்டாம்ப்டா, அது வந்து ஒரு பெரிய அம்பேத்கர் கையெழுத்திட்ட பேனா கிடையாது, அது ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் தான் அப்படின்ற மாதிரியான வாதத்தை நம்ம இளைஞர்கள்ட்ட கொண்டு போயிட்டு நாளைக்கு இந்த இளைஞர்கள் எல்லாமே ஒன்று திரண்டு இந்த பதவியெல்லாம் வந்து நீக்கிடணும், கான்ஸ்டியூஷனை நம்ம இப்படி திருத்தணும்.
ம்.
நான் வழக்கமா சொல்றது உண்டு, என்னங்க நீங்களும் கான்ஸ்டியூஷனை திருத்தணுங்கிறீங்க, அவரும் அதனை கேட்கிறாரு. யாரு? ஜனாதிபதியும் அதான் கேட்கிறாரு, துணை ஜனாதிபதியும் அதான் கேட்கிறாரு, RN Ravi அதான் கேட்கிறாரு.
ஆமா ஆமா, ரெண்டும் ஒன்று அல்ல.
ஏன் நீங்களும் அவங்களும் கான்ஸ்டியூஷனை திருத்தணுங்கிறீங்க, ஆனா அவங்கள மட்டும் குத்தம் சொல்றீங்க அப்படின்னா, நாங்க வந்து வழக்கமா தர பதில் என்ன அப்படின்னா, இதுக்கு தர உதாரணம் என்ன அப்படின்னா, வழக்கமாவே இப்ப ஐயா ராமதாஸ் அவர்களும் வந்து மக்கள் குடிசையில இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, நம்மளும் மக்கள் குடிசையில இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இது ரெண்டும் ஒன்னா.
<laughs>
அவர் குடிசையை கொளுத்தணும்னு நினைக்கிறாரு, நம்ம குடிசையை மாளிகையாக மேம்படுத்தணும்னு நினைக்கிறோம். அதே போலதான் தங்கர் வந்து அரசியலமைப்பு மாத்தணும்னு சொல்றதும் நம்ம அரசியலமைப்பு மாத்தணும்னு சொல்றதும், நம்ம இருக்கிற ஜனநாயக உரிமையை ஆழப்படுத்தணும்னு சொல்றோம்.
ஆமா,
அவர் இருக்கிற ஜனநாயக உரிமையும் புடுங்கிட்டு எல்லாத்தையும் தன்னோட அதிகாரத்துல வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. இந்த முரணை அம்பலப்படுத்துவதற்கு இந்த சலசலப்பும் இந்த மோதலும் மக்கள் முன்னாடி தேவைப்படுது.
புரியுது.
மக்கள் இதுல குழப்பம் அடைஞ்சாலும் பரவாயில்ல, ஆரோக்கியமான குழப்பம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே, இது வந்து வெறும் அரசியல் நடவடிக்கை மட்டுமல்ல, ஒரு அதிகார முதல் மட்டுமல்ல, அதுக்கு பின்னணியாக ஒரு அரசியல் சதி இருக்கிறது. அதை ரப்பர் ஸ்டாம்பா இருக்கிறத அதிகாரமாக மாற்ற முயற்சிக்கிறார் என்கிற குற்றச்சாட்டையும் அதற்கான வரலாற்று பின்னணியும் தொடர்ந்து பேசியிருக்கிறீங்க. உங்கள் விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி தொடர்.
நன்றி தோழர்.